அனைவருக்கும் வணக்கம். இது PS in Kitchen YouTube channel. ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து சமையல் பற்றின குறிப்புகள், ப்ராக்டிக்கல், அதாவது செய்முறை விளக்கத்தோடு வந்து நம்ம வீடியோ நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ, சமையல் பற்றின வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது திருநெல்வேலி ஸ்டைலில் உருளைக்கிழங்கு பொடி மாஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொடி மாஸ் சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் மட்டும் இல்லாமல் பூரிக்கு கூட சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும். அதுக்கு நம்ம உருளைக்கிழங்கை வேக வச்சு உரித்து தோல் உரித்து ரெடியாக வச்சுக்காங்க. வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்காங்க. பெல்லாரி வெங்காயத்தை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்காங்க ரெண்டு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை தனியாக தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்காங்க. இப்போ நம்ம வந்து குக்கரில், சின்ன குக்கரில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கோம். ஒரு 3 ஸ்பூன்லேருந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணுத்தையும் போட்டு தாளிக்கிறோம். இந்த கடுகு வெடித்ததும் கடலைப்பருப்பு செவந்ததும் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறோம். கருவேப்பிலையும் நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த 2 பச்சை மிளகாயை அதில் போடுறோம். பச்சை மிளகாயை அதில் போடுறோம். இது வந்து திருநெல்வேலி ஸ்டைல். அங்கே வந்து இந்த உருளைக்கிழங்கு பொடிமாஸ் வந்து ஸ்பெஷல். இதை நல்ல ஒரு லேசாக ஒரு வதக்குறோம் நம்ம. பச்சை மிளகாயும் நல்லா வந்து வதங்கணும். அதில் லேசாக அது செவந்ததும் அதில் நாம் இப்போ சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை கொட்டுறோம். பெல்லாரி வெங்காயம்னு சொல்லுவாங்க. இது தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெல்லாரி வெங்காயம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சென்னையில் பெரிய வெங்காயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெங்காயத்தை நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி அதில் கொட்டுறோம். இந்த வெங்காயத்தையும் சேர்த்து போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா ஃப்ரை பண்ணுறோம். நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்த வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நாம் வந்து அடுத்ததாக வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கை அதில் ஸ்மாஷ் பண்ணி அதில் போட போகிறோம். இந்த ஸ்மாஷ் பண்ணி அதில் போடுறோம். எல்லா உருளைக்கிழங்கையும் அதில் ஸ்மாஷ் பண்ணி அதில் போடுறோம். இப்போ நாம் அதில் வந்து சிறிதளவு மஞ்சள் தூள் போட போகிறோம். அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டால் போகிறோம். டர்மரிக் பவுடர் போடுறோம்.
அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம உப்பு, எவ்வளோ உப்பு தேவையோ, அதாவது பொடி உப்பு எடுத்துக்கோங்க. பொடி உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து உப்பு நல்லா ஏற்றுக்கும், அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே போடலாம். மஞ்சள் தூளையும் போட்டோம். இப்போது பெருங்காயம் இந்த உருளைக்கிழங்கு சம்மந்தப்பட்ட டிஷ்ஷுக்கு வந்து கண்டிப்பாக தேவை. ஏன்னா உருளைக்கிழங்குங்கிறதே வந்து ஒரு வாயு தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு சமையல் பொருள், காய். இப்போ நாம் என்ன பண்ணிட்டோம், நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து அடிவட்டை நல்லா கிளறணும். அந்த உப்பு, பெருங்காயம் எல்லாம் வந்து அதனுடைய நல்ல சம அளவில் சேரணும். அதனால் நம்ம நல்லா அதை வந்து அடிவட்டை கிளறி எடுக்கிறோம். நல்லா கிளறணும். இந்த வெங்காயம், உப்பு இது எல்லாமே வந்து சம அளவில் சேரணும். நல்லா கிளறி எடுத்துட்டோம். இப்போ இது வந்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இதை வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் பூரிக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இது பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும் போல தோணுது. இதே போல் நீங்களும் செய்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.